சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் புடலங்காய் கூட்டு எப்படி பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அடுத்து புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. இப்போ வந்து இதை வேக வச்சுக்கலாம் ரெண்டையும். குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மூடுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து புடலங்காய் வச்சுட்டேன். இப்போ வந்து இதை மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாம். குக்கர் விசில் வரக்குள்ளே நம்ம மிக்சியில் அரைக்கிறதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் தேங்காய், அரை மூடி தேங்காய், இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வணங்கும் போதே நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கேன். பருப்பு ஒரு நிமிஷம் வெந்தோடனையும் நம்ம வந்து வேக வச்ச புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புடலங்காய் போட்டாச்சு. ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ காய் போட்டு ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம்.
இப்போ மசாலா ஊற்றி ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா கொதி வந்துச்சு. அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வந்து கொதி வந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடையில் கொடுக்குற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி.